அஸ்ஸலாமு அலைக்கும். PEACE NIKKAH MATRIMONYயின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வ வரன் விவரங்களை உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்களை பார்க்கலாம். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு. மணமகன் பெயர் முகமது இஸ்மாயில். அத்தான் பெயர் ப பதுருதீன். அம்மா பெயர் சல்மா ப- பீவி. வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு பிகாம். வேலை கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்பாட் டிபார்ட்மெண்ட் அட்மின். வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி ஐந்து வயதிற்குள் டுவெல்த்து அலிமா அல்லது எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபது இருபதாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறு. மணமகன் பெயர் முகமது ரியாஸ். அத்தான் பெயர் முகமது ஷெரீப். அம்மா பெயர் ராபிலா பானு. வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு பிஇ ட்ரிபிள் இ. வேலை ஐடி கம்பெனி. வருமானம் நாற்பத்தி எட்டாயிரம். இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு இருபத்தி மூணிலிருந்து இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபதாயிரத்தி எண்பத்தி நாலு. மணமகன் பெயர் சுல்தான் தமீம் அன்சாரி. அத்தான் பெயர் முகமது மைதீன். அம்மா பெயர் மகபத் நிஷா. வயது இருபத்தி ஐந்து. படிப்பு பிகாம். வேலை மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதி பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. மணமகன் பெயர் ஜெயினுல் அபுதீன். அத்தான் பெயர் ஜாகிர் ஹுசைன். அம்மா பெயர் சரிதா பானு. வயது இருபத்தி ஐந்து. படிப்பு பிபிஏ. வேலை பேங்க் ஆப்ரேட்டர் மேனேஜர். வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் திருப்பத்தூர். எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் டுவெல்த்து படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. மணமகன் பெயர் இஷாத் பாட்ஷா. அத்தா பெயர் ஜஹார் பாட்ஷா. அம்மா பெயர் சாம்சாத் பேகம். வயது முப்பத்தி ஆறு. படிப்பு டிப்ளமோ பிடெக். வேலை சிடி கேமரா ஃபிக்ஸிங் ஒர்க், வருமானம் பதினைந்தாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தைந்து வயதிற்குள் எனி டிகிரி அல்லது பிஇ படித்த கலரான மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் முதல் மண பெண். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஏழு. மணமகள் பெயர் ஷிபானா பர்வீன். அத்தா பெயர் சையது இப்ராஹிம். அம்மா பெயர் மெகராஜ் பேகம். வயது இருபத்தி ஒன்று. படிப்பு பிகாம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் பிஇ எம்இ மாஸ்டர் டிகிரி படித்த அல்லது ஓன் பிசினஸ் ஐடி கம்பெனி வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி நானூற்றி எட்டு. மணமகள் பெயர் சப்ரின் சுஹைனா. அத்தா பெயர் சாஜினுல் பீர். அம்மா பெயர் ஆரிஷா பானு. வயது இருபத்தி நான்கு. படிப்பு எம்எஸ்சி பிஎட் ஒன் இயர். இருப்பிடம் முதுகுளத்தூர், ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி மாஸ்டர் டிகிரி படித்த தௌஹித் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி நானூற்றி பதினெட்டு. மணமகள் பெயர் ஷாமிம் இர்ஃபானா. அத்தா பெயர் அப்துல் அஜீஸ். அம்மா பெயர் ரஹ்மத் நிஷா. வயது இருபத்தி நான்கு. படிப்பு பிஇ இசிஇ. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். வருமானம் நாற்பதாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த ஐடி கம்பெனி வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி நானூற்றி பத்தொன்பது. மணமகன் பெயர் ஆரிஷா ரிஷ்வானா. அத்தா பெயர் மீரா மைதீன். அம்மா பெயர் ஷரீனா பேகம். வயது இருபத்தி எட்டு. படிப்பு பிஎஸ்சி எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஒன்று வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை ஓன் பிசினஸ் ஐடி கம்பெனி வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மகன் என்றாலும் பரவாயில்லை. பிஎன்எம் இருபதாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது. மணமகள் பெயர் மாலிகா ஷெரின். அத்தா பெயர் அப்துல் கபூர். அம்மா பெயர் சுரேகா ஜெஹன். வயது இருபத்தி மூன்று. படிப்பு பிஎஸ்சி. வேலை டீச்சர். வருமானம் பத்தாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு. மணமகன் பெயர் தித்திக் மைதீன். அத்தா பெயர் அப்துல் சலீம். அம்மா பெயர் ரவிதா பானு. வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு ஐடிஐ. வேலை சூப்பர்வைசர். வருமானம் நாற்பத்தி எட்டாயிரம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் அலிமா படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு. மணமகன் பெயர் முத்து முகமது. அத்தா பெயர் ஷேக் தாவூத். அம்மா பெயர் மும்தாஜ். வயது முப்பத்தி இரண்டு. படிப்பு பிபிஏ. வேலை ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பிராத் கலெக்ஷன் ஆபீசர். வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் புதுக்கோட்டை. முப்பது வயதிற்குள் டுவெல்த்து எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி எட்டு. மணமகன் பெயர் காமில் பாட்ஷா. அத்தா பெயர் தாஷிக் பாட்ஷா. அம்மா பெயர் அமீர் பி. வயது இருபத்தி ஏழு. படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர். வேலை அசிஸ்டன்ட் மேனேஜர் இன் மெக்டானல்டு. வருமானம் ஐயாயிரம். இருப்பிடம் கள்ளக்குறிச்சி. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் டுவெல்த்து எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. மணமகன் பெயர் அப்துல் வாஜித். அத்தா பெயர் அப்வர் பாஷா. அம்மா பெயர் ஷாரிஃபா பேகம். வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு டென்த். வேலை ரியல் எஸ்டேட். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண். பதிவு எண் பிஎன்எம் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு. மணமகள் பெயர் ஆயிஷா பர்வீன். அத்தா பெயர் ஜெமில். அம்மா பெயர் அபிதா பீவி. வயது இருபத்தி எட்டு. படிப்பு பிஇ இசிஇ. இருப்பிடம் மயிலாடுதுறை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று. மணமகள் பெயர் சஃப்ரின் மன்சூரா. அத்தா பெயர் ஹக்கீம் மைதீன். அம்மா பெயர் சபூரா. வயது இருபத்தி ஒன்பது. படிப்பு பிஎஸ்சி எம்பிஏ. வேலை குளோபல் கம்பெனி பில்லிங் செக்ஷன். வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை, வெளிநாடு சென்றாலும் பரவாயில்லை, மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு. மணமகள் பெயர் பெனாசிர் பாத்திமா. அத்தா பெயர் ஹசன் முகமது. அம்மா பெயர் ச ஹதீஜா பா பீவி. வயது இருபத்தி ஏழு. படிப்பு டுவெல்த். இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு. மணமகள் பெயர் ரேஷ்மா நிஷா. அத்தா பெயர் முகமது காசிம். அம்மா பெயர் ஆஷா பர்வீன். வயது முப்பது. படிப்பு பிகாம் எம்பிஏ. இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு முப்பது முப்பதிலிருந்து முப்பத்தி இரண்டு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும், வெளிநாடு சென்றாலும் பரவாயில்லை, மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் பாத்திமா பர்ஹானா. அத்தா பெயர் ஷேக். அம்மா பெயர் ஜன்னத். வயது முப்பத்தி ஐந்து. படிப்பு டென்த். இருப்பிடம் திருவள்ளூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி எட்டு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும்.